ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கோடிக்கணக்கானவர்களின் கனவும் பிரதிஷ்டை தொடர்பான சர்ச்சைகள் டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வேர்ல்டு வைடு இல்லாமல் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பக்தர்களாலும் மக்களாலும் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஒரு கோவில் புனரமைப்பு நிகழ்ச்சின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேசியமயமாக்கப்பட்ட ஒரு சர்ச்சைக்கு அப்புறம் இது ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அதை பற்றின சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்ன, அதில் சில கீ பாயிண்ட்ஸ்லாம் வந்து நியூஸில் அடிக்கடி வந்துட்டுருக்கு. அதனுடைய ஷார்ட் சம்மரி தான் நான் உங்களுக்காக படித்து சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் முத முறையாக கேட்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அயோத்தி ராமர் கோயில் பணிகள் முடிவடையாத நிலையில் பிரதிஷ்டை செய்யலாமா என்ற கேள்வி பலராலும் எழுதப்பட்டு வருகிறது. மேலும் அங்கங்கே கடந்த 28 ஆண்டுகளாக வழிபடப்படும் மூலவர் விக்கிரகம் மாற்றப்படுவது ஏன் என்கிற கேள்வியும் சிலர் முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா மட்டுமல்லாமல் இன்று உலகமே உற்று நோக்கும் நகரமாக அயோத்தி, அதாவது முக்தி தரக்கூடிய நகரங்களில் 7இல் 1 அயோத்தி என்று போற்றப்படுகின்றன புராணங்கள். அயோத்தி என்றால் வெல்ல முடியாத நகரம் என்று பொருள். மகாவிஷ்ணு அசுரர்களை அழிப்பதற்காக சூரிய குலத்தில் தசரதனுக்கு மகனாக அவதரித்தார் என்கிறது இதிகாசம். அப்படிப்பட்ட ராமர் அவதரித்த தலத்தில் ஸ்ரீராமருக்கு அற்புதமாக கோயில் ஒன்று ஏற்படப்பட வேண்டியது கோடிக்கணக்கான இந்துக்களின் பல நூற்றாண்டு கனவு. அந்த கனவு தற்போது நினைவாயிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீண்ட காலமாக நடைபெற்ற ராம ஜென்மபூமி வழக்கில் 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் அங்கே ராமர் கோயில் கட்டுமான பணி தொடங்கியது என்றும், ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த சேஸ்திரம் அறக்கட்டளை சார்பில் இதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன எனவும், சுமார் 1800 கோடி ரூபாய் செலவில் இந்த கோயிலை கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் அமைக்கப்பட்ட குழுவின் மேற்பார்வையில் கோயில் கட்டி முடிக்கப்பட்டு இந்த ஆண்டு, அதாவது ஜனவரி 22 தேதி, அந்த ஜனவரி 22 2004 வந்து பிரதிஷ்டை காண இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் மட்டுமல்லாது அங்கே நூலகம், ஆராய்ச்சி மையம், ராமாயணம் தொடர்புடைய பிற இடங்கள் மற்றும் பழங்கால கோயில்களை புனரமைப்பும் என்ற பல்வேறு திட்டப்பணிகளும் செயல்படுத்த வருகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அது மூலவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சாமி மாதிரி தான் இருக்கும். மேபி நார்த் சைட்லாம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீராம் லல்லா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலவர் அழைக்கிறாங்க. இந்த நிகழ்வை வரலாற்று தருணமாக உலகம் முழுவதும் வாழும் இந்துக்கள் கருதுகிறார்கள். எனவே ஸ்ரீராமர் பிரதிஷ்டை செய்யப்படும் நாளை திருவிழாகவே கொண்டாடுகிறோம், அந்த மனநிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதே வழியில் பல்வேறு சர்ச்சைகளும் கிளம்பியிருக்கு. அது என்னென்ன சர்ச்சைகள், அதுக்கு என்னென்ன சொல்யூஷன் தராங்க, அது கரெக்டாக தப்புன்றதை நீங்களே கமெண்ட்டில் படித்து தெரிஞ்சுக்கலாம். அயோத்தி ராமர் கோயில் பணிகளை முடிவடையாத நிலையில் பிரதிஷ்டை செய்யலாமா என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்பட்டு வருகிறது. மேலும் அங்கே கடந்த 28 ஆண்டுகளாக வழிபடும் மூலவர் விக்கிரகம் மாற்றப்படுவது ஏன் என்கிற கேள்வியும் சிலர் முன்வைக்கிறார்கள். பிரதமர் modi அவர்கள் ஸ்ரீராமல்லா விக்கிரகத்தை சுமந்து வந்து பிரதிஷ்டை செய்ய வேண்டும் இருக்கிறார். ஆகம விதிப்படி இது சரியா என்று சில துறவிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க.
இந்த கேள்விகள் குறித்து சாஸ்திர விற்பனர்களிடம் கேட்டோம். அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்றதான் ஒரு ஒரு விஷயமா பார்க்க போகிறோம். அயோத்தியில் 3 யுகங்களாக நிலைத்திருக்கக்கூடிய திருத்தலம் என்பது நம் நம்பிக்கை. ஸ்ரீராமர் அவதாரம் செய்த தலம். அப்படிப்பட்ட தலத்தில் ஸ்ரீராமருக்கு கோயில் எழுப்புவது மிகவும் அவசியம். அந்த பணியில் பல்வேறு தடைகள், வழக்குகள் இருந்தன. அவை தற்போது நீங்கி கோயில் முழுமை பெறும் தருவாயை நெருங்கியிருக்கிறது. இந்த நிலையில் ஜனவரி 22ஆம் தேதி பிராண பிரதிஷ்டையோடு ஸ்ரீராமர் கோயில் திறப்பு விழாவாக காண இருக்கிறது. இந்த நிகழ்வை பிரதமர் modi முன்னிலையில் நடத்த இருக்கிறார். இன்னும் சில பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கும்போது கோயிலை திறப்பது ஆகம விதிப்படி சரியா என்று சில கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான சில பதில்கள் சொல்லியிருக்கிறாங்க. முதலில் அங்கே ஆகம பிரதிஷ்டை நடைபெறவில்லை என்பது அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக தமிழகம் மற்றும் தென்னிந்திய பெருமாள் கோயில்களில் பஞ்சராத்திரம், வைகானசம் என்னும் ஆகமங்கள் பின்பற்றப்படுகின்றன. அந்த ப்ரொனன்சியேஷனே நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் அயோத்தியில் ஆகமங்கள் பின்பற்றப்படுவதில்லை. அங்கே வைதிக பிரதிஷ்டை மட்டுமே பின்பற்றப்படுகின்றன. வைதிகப்படி கருவறை தயாரான நிலையில் அங்கே சுவாமி எழுந்தருள பண்ணலாம், அதற்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சொல்யூஷன் அல்லது எக்ஸப்ஷன் ரூல் மாதிரி சொல்கிறாங்க. பொதுவாக முதன் முதல்ல ஒரு கோயில் எழுப்புவதாக இருந்தால் முழுமையாக பணிகளை முடிச்சுட்டு பின்னாடி கும்பாபிஷேகம் செய்வாங்க அல்லது சம்பரோக்ஷணம் செய்வது சரி. ஆனால் இதில் முதன்முறை கட்டப்பட்ட கோயில் இல்லை எனவும், அயோத்தியில் ஏற்கனவே கோயில் இருந்தது எனவும், அதை மீண்டும் நிர்மாணித்திருக்கிறோம், எனவே பிற விதிகளை கணக்கில் கொள்ள தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸப்ஷன் லிஸ்ட் கொடுக்குறாங்க. எப்படி பார்த்தாலும் கருவறை தயாராகி அங்கே விளக்கேற்றி விட்டால் அங்கே சுவாமியை பிரதிஷ்டை செய்யலாம், அதில் தவறில்லை எனவும் சொல்கிறாங்க. மேலும் கும்பம் வைத்து கோபுரம் எழுப்பும் வழக்கம் வட இந்தியாவில் இல்லை என்பதால் கும்பாபிஷேகம், சம்பரோக்ஷணம் ஆகியவை இதற்கு பொருந்தாது. எனவே அடுத்த 28 ஆண்டுகளாக பூஜிக்கப்பட்ட ராமலல்லா மூர்த்தியை விட்டுவிட்டு புதிய மூர்த்தியை செய்வது ஏன்? பொதுவாக ஆலயங்களில் பழைய விக்கிரகங்கள் இருக்கும்போது புதிய விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்வது என்பது பல்வேறு விதமான ஆய்வுகளுக்கு பிறகுதான் நடைபெறும் எனவும், தற்போது அயோத்தியில் நிறுவப்படும் கோயில் 1000 ஆண்டுகளுக்கு புனரமைப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத கட்டப்படுகிறது என்று சொல்கிறாங்க. சரி, அந்த கால கட்டிடக்கலையில் கோயில்கள் எப்படி கட்டினார்களோ அதே அடிப்படையில் தான் இன்டர்லாக்கிங் முறைப்படின்னு சொல்கிறாங்க. இன்டர்லாக்கிங்னா ஒரு ஸ்டோன் ஒன் ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் மாதிரிலாம் இல்லாமல் ஒரு லாக்கிங் மெக்கானிக்ஸ்லேயே ஒர்க் ஆகும். அதே போல் பழைய காலத்து ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்களாம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்திருக்க போகும் ஆலயத்தில் பிரதிஷ்டையாகும் மூர்த்தியும் பல ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்திருப்பதற்காக அமைய வேண்டும் அல்லவா? அதை கருத்தில் கொண்டு தான் புதிய விக்கிரகம் செய்யப்பட்டதாகவும் அதை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது எனவும், மேலும் பழைய விக்கிரகத்தை அந்த கோயில் வைத்து வழிபாடு செய்யப்படுமே தவிர அது பயன்பாட்டில் இல்லாமல் போகாதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, மூணாவதாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், பிரதமர் modi அவர்கள் இந்த விக்கிரகத்தை சுமந்து வந்து பிரதிஷ்டை செய்ய இருப்பது சரியானு கேட்டிருக்காங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அந்த கால வர்ணாசிரம சிந்தனையை மனதில் கொண்டு கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று காலம் மாறி இருக்கிறது, அதை முதலில் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். 16, 17ஆம் நூற்றாண்டில் தோன்றிய பாகவதர்கள் பலரும் பல சமூகங்களில் தோன்றிய பகவானை ஆராதனை செய்திருக்கிறார்கள் எனவும், அவர்கள் அனைவரும் தனக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை பகவானும் நிரூபணம் செய்திருக்கிறார். பிரதமர் modi ராம பக்தர் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. மேலும் பிரதிஷ்டை நடைபெறும் நாளில் அவர் விரதம் இருந்து அந்த சடங்குகளை செய்ய இருக்கிறார். அப்படி இருக்கையில் இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் அரசியல் நோக்கம் கொண்டதாக தான் பார்க்க வேண்டுமே தவிர இதில் பக்தியோ ஆன்மீக நோக்கமோ இல்லை என உறுதியாக சொல்லலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் ஜனவரி 22ஆம் தேதி பிரதிஷ்டை கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. ராமர் அயோத்தியில் திரும்ப வந்த நாள்தான் தீபாவளி என்கிறது தத்ராபியமான உண்டு, தாத்பரியமும் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு நமக்கு ஜனவரி 22ஆம் தேதியில் தீபாவளின்னு சொல்லி அந்த ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. அந்த திருநாளை கொண்டாட மக்கள் தயாராக இருக்கிற நிலையில் ஜனவரி 23ஆம் தேதி முதல் தேசம் முழுவதும் இருந்த லட்சோப லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும், இந்த ஆன்மீக எழுச்சி நம் தேசத்துக்கு புதிய ஆசீர்வாதமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை என்கிறது சாஸ்திர விற்பனர்கள். இவ்வளோ ஆர்டிக்கலுங்க, இதில் இவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது, இதுக்கு நிறைய விஷயம் வேறு இன்னும் போயிட்டுருக்கு. சில பேர் 30 வருஷமாக பேசாமல் மௌன விரதம் இருக்கிறதா சொல்கிறாங்க. சில பேர் 7000 கிலோவில் அல்வா தயாரிக்க போகிறதாக சொல்கிறாங்க. அதை பிரசாதமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு 1.5 lakhs பீப்புளுக்கு வந்து கொடுக்குறதா இருக்குன்றாங்க. ஒருத்தவங்க தங்க பாதைகளை 1.2 crore உள்ள தங்க பாதைகளை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அன்றைக்கி கும்பாபிஷேகம் நடக்க போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 12:29லேருந்து 12:30 வரைக்கும். அன்றைக்கி பெங்களூரில் இருக்கக்கூடிய, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்களுக்கும் வந்து அந்த ஆராதனை வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன சேஞ்சஸ் வரப்போகுதுன்னு தெரியல. இது சும்மா ஒரு மேலோட்டமாக படித்ததுக்கே கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆர்டிகல் படிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஏதாவது இந்த தகவல் தெரிஞ்சது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைப்பா எனக்கு எல்லாமே இந்த மேட்டர்லாம் தெரிஞ்ச மேட்டர் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஏதாவது தெரியாத மேட்டர் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். இல்லை நான் சொன்ன விஷயங்கள் வந்து இந்த விதிப்படிலாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.